சவுலை விட்டு அந்த ராஜ்யபாரம் போகும்பொழுது அந்த ராஜ்யபாரம் யாருக்கு வருகிறது என்று பார்த்தீங்கன்னா தாவீதின் மேல் அது கடந்து வருகிறது. தாவீதின் மேல் அந்த ஆசீர்வாதம் வருகிறது. இங்கே பார்க்கும் பொழுது ஆண்டவர் நாத்தானோடு பேசுகிறதை நாம் பார்க்க முடியும். நாத்தான் வந்து இங்கே சவ தாவீதிடத்தில் வந்து பேசுகிறார். நீ வந்து ஆண்டவர் உனக்கு என்னெல்லாம் உனக்கு செய்தார். சில நேரங்களில் தேவ ஜனங்களுக்கு தேவன் செய்த நன்மைகள் மறந்து போயிடும். யாராவது ஒருவர் சொன்னாதான் என்ன பண்ண முடியும், அதுக்கு ஞாபகம் இருக்கும். இதெல்லாம் ஆண்டவர் செஞ்சாரே, இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை ஆண்டவர் எங்களை தூக்கி எடுத்து வந்தாருன்னா ஆமா என்று சொல்வார்கள். அதே போலதான் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பின்னாடி நடந்ததை யார் சொல்லுகிறான் என்று பார்த்தீங்கன்னா நாத்தான் சொல்லுகிறான். தாவீதிடத்திலே சொல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா அங்கே ஒவ்வொரு காரியமாய் அவன் சொல்லி கொண்டு வருகிறான். ஏழாவது வசனத்திலே நீங்க வாசிக்கும் பொழுது, இப்போதும் நீ என் தாசனாகிய தாவீதை நோக்கி சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், நீ என் ஜனமாகிய இஸ்ரவேலின் மேல் அதிபதியாய் இருக்கும்படி ஆடுகளின் பின்னே நடந்த உன்னை ஆட்டு மந்தையை விட்டு எடுத்து. முதலாவதாக அவன் சொல்லுகிறான், நீ எங்க இருந்த? ஒரு வனாந்தரத்திலே ஆடுகளை நீ மேய்த்து கொண்டு இருந்தாய், திக்கற்றவனாய் இருந்தார். பாருங்க, ஏனென்றால் அந்த குடும்பம் அவனை உதாசனம் பண்ணியிருந்தது. அந்த குடும்பம் அவனை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவன் எங்கே இருந்தான் பார்த்தீங்கன்னா வனாந்தரத்திலே ஆடுகளை மேய்த்து கொண்டு இருந்த ஒரு தாவீதை ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியிலே ராஜாவாக உயர்த்தினார். ஹல்லேலூயா. அப்படியாய் ஒவ்வொரு காரியங்களாய் அவன் சொல்லுகிறான் பாருங்க. பத்தாவது வசனம் சொல்லுகிறது, உன் சத்துருக்களை எல்லாம் கீழ்ப்படுத்தினேன், இப்போதும் கர்த்தர் உனக்கு ஒரு வீட்டை கட்டுவார் என்பதை உணவுக்கு உனக்கு அறிவிக்கிறேன். எதற்காக இதை சொல்லுகிறான் என்று பார்க்கும் பொழுது தாவீது நாத்தானிடத்திலே சொல்லுகிறார் என்னவென்று சொன்னால், நான் வந்து நல்ல ஒரு வீட்டில் இருக்கிறேன், ஆனால் ஆண்டவருடைய உடன்படிக்கை எங்கே இருக்கிறதா? சிலை திரைச்சிலைகள் அந்த கூட உள்ள இருக்கிறது. அப்ப நான் தேவனுக்கென்று ஒரு பெரிய ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று நினைக்கும் பொழுதுதான் அங்கள் ஆண்டவரிடத்தில் சொல்லுகிறார், நீ அல்ல, உன்னுடைய பிறப்பு, அதாவது உன்னுடைய சந்ததியிலே ஒருவன் தான் என்ன பண்ண போகிறான், ஆலயத்தை கட்டுவான் என்று சொல்லும் பொழுதுதான் இங்கே வந்து நாத்தான் வந்து தாவீது கிட்ட இந்த காரியங்களை எல்லாம் சொல்லுகிறான். இப்படியாய் நான் உன்னை கொண்டு வந்தேன் என்று சொல்லி ஒவ்வொரு காரியமாய் சொல்லும் பொழுதுதான் அங்கே தாவீது திரும்ப ஆண்டவரிடத்தில் சொல்லுகிறான், வேண்டிக் கொள்ளுகிறான். இங்கே பதினாறாவது வசனம் நீங்க வாசிக்கும் பொழுது ஆண்டவரை பார்த்து அவன் சொல்லுகிறான், தேவனாகிய கர்த்தாவே, தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடும் எம்மாத்திரம். அவன் கடந்து வந்த பாதைகளெல்லாம் திரும்பி பார்த்து அவன் சொல்லுகிறான், நான் ஒண்ணுமே கிடையாது, எல்லாம் உம்மால் வந்தது. ஹல்லேலூயா, எல்லா மேன்மையும் உமக்குரியது என்று சொல்லிட்டு தான் அவன் சொல்லுகிறார். பாருங்க, இந்த பதினேழாவது வசனம் நம்ம வாசிச்சோம். நீர் உமது அடியானுடைய வீட்டை குறித்து வெகு தூரமாய் இருக்கும் காலத்துக்கு செய்தியையும் சொல்லி என்னை மகா மேன்மையான சந்ததியில் மனுஷனாக பார்த்தீர் என்று சொல்லி பாருங்க. அந்த காலத்துக்கு மாத்திரம் ஆண்டவர் அவனை உயர்த்தவில்லை. தாவீது.
தாவீதின் வம்சத்தை கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஹல்லேலூயா. அந்த தாவீது வழி வழியாய், அந்த சந்ததி வழி வழியாய் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு சந்ததியாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. அதற்கு பின்பதாக ஆண்டவர் சாலமோனை எழுப்புகிறதை நாம் பார்க்க முடியும். சாலமோனை குறித்து நமக்கு தெரியும், அவன் எப்படிப்பட்டவனாய் இருந்தான் என்று சொன்னால், அவனை போல ஞானவான் அந்த இடத்துல இல்லை. ஆண்டவர் அவனுக்கு என்ன கொடுத்தார்? அவள அளவிட முடியாத அந்த ஞானத்தை அவனுக்கு கொடுக்கிறதை பார்க்கிறோம். அளவிட முடியாத அந்த செல்வம் ஐஸ்வர்யத்தை ஆண்டவர் சாலமோனுக்கு கொடுக்கிறதை நாம் பார்க்க முடியும். ஏன் என்று சொன்னால், தாவீது தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்தவனாய் நடந்தது நிமித்தம் கர்த்தர் தாவீதின் சந்ததியை ஆசீர்வதித்தார். ஹல்லேலூயா. அப்ப நாம் மேன்மையா இருக்க வேண்டும் என்றால், நாம் மாத்திரமல்ல, நம்முடைய சந்ததி மேன்மையா இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவருடைய சத்தத்துக்கு நாம் கீழ்ப்படிந்து அதன்படி நடக்கும் பொழுது நிச்சயமாய் கர்த்தர் நம்மை மேன்மையாக வைப்பார். ஹல்லேலூயா.